hotelstyle இல் வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி venpongal recepie தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Nalini Manick Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செய்ய போகிற பொங்கலுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறனோ அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் கடாயில் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. இந்த தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி பருப்பை மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பொங்கல் செய்கிறதுக்கு நம்ம 1.5 கப் அளவுக்கு அரிசியும் பருப்பும் எடுத்திருக்கோம். இந்த டம்ளர் அளவில் நான் அளந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இதுக்கு நம்ம இதே டம்ளருக்கு 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைக்க போகிறோங்க. 4.5 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குக்கரை மூடிடலாங்க. மூடிட்டு அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 3 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ 3 விசில் வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பொங்கல் நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகிடுச்சு. நல்லா குழஞ்சிருக்குது. பாருங்கள், தண்ணி எதுவும் இல்லை. நல்லா இதை இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக மசிச்சு விட்ட மாதிரியும் இருக்கணும். இப்போ நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ இதை ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பொங்கலுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேங்க. நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு 10-12 முந்திரியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. முந்திரி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இதே நெய்யிலேயே நம்ம மிளகு ஜீரகம் போட்டு வதக்கிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனில் ஜீரகம் எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது டைஜஷன் நல்லது, உடம்புக்கும் நல்லதுங்க. அதனால் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். மிளகு ஜீரகம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா மிளகை லைட்டாக தட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம நல்லா தாளித்து பொங்கலில் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மணக்க மணக்க நல்லா சுட சுட பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வறுத்த முந்திரியும் அது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இது கூட தேங்காய் சட்னியும் sambar உம் வச்சு ஒரு வடை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஹோட்டலில் இருக்க அதே டேஸ்ட்டில் கரெக்டாக பக்காவாக இருக்கும். நீங்களும் இதே அளவு முறைகளில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.